Phoolan Devi சாதி பெண்ணடிமைத்தனம், ஆணாதிக்கம், மூடநம்பிக்கை என்று இந்திய சமூகத்தின் அத்தனை சாபக்கேடுகளும் சீரழித்த பிறகும் தனக்கான நீதியை தானே தேடிக்கொண்ட ஒரு பெண். அடிப்படை வசதி கூட இல்லாத பின்தங்கிய கிராமம்தான் பூலான் தேவியினுடையது. ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பெண்ணாகப் பிறந்ததால் பத்து வயதிலிருந்தே அவரது வாழ்க்கைக்கான போராட்டம் தொடங்கிவிடுகிறது. வறுமையின் காரணமாக பதினோரு வயதில் திருமணம். கணவரின் பாலியல் அத்து மீறல்களால் தனது கிராமத்துக்கே திரும்பும் பூலான் தேவி மீது திருட்டுப் பழி சுமத்தப்பட்டுச் சிறைக்கு அனுப்பப்படுகிறார். பதினைந்து வயதில் சிறையிலிருந்து திரும்பியதும் கொள்ளைக் கூட்டத்தால் கடத்தப்படுகிறார். பதினைந்து வயது முதல் பதினெட்டு வயது வரை பூலான் தேவி மீது கட்டவிழ்க்கப்பட்ட கொடூரங்கள், அடி, உதை என காட்டுமிராண்டித்தனத்தின் உச்சம். எந்த பெண்ணும் அனுபவிக்கக் கூடாத கொடூரங்களை அனுபவித்தார். அவரது உயிரை மட்டுமே விட்டு வைத்திருந்தனர். தொடர் பாலியல் வன்கொடுமை ஆண் சமூகத்தின் மீதான அவரின் வெறுப்பாக மாற்றியது. ஆண் ஆதிக்கத்துக்கு எதிராக சவால் விட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பெண் திசை மாறிய அவரின் வாழ்க்கை கொள்ளைக்கூட்டத்தின் தலைவியாக உருமாற்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் இந்தியாவையே உலுக்கிய அச்சம்பவம், இருபத்திரண்டு பேரின் மரணம் ஒரே நாளில் பூலான் தேவியின் பெயரை இந்தியா மட்டும் அல்ல உலகறியச் செய்தது. தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட பூலான் தேவி இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு மனம் திருந்தி மாநில அரசின் முன் சரண் அடைந்தார். பதினொன்று ஆண்டுகள் சிறைக்கு பின் சமாஜ்வாதி கட்சியில் இணைந்து மக்களவை தேர்தலில் மிர்சாபூர் தொகுதியில் போட்டியிட்டு mp யுமானார். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு ஒரு நாள் கூட்டம் முடிந்து வெளியேறிய பூலான் தேவி துப்பாக்கி சூட்டில் இறக்கிறார். பதினோரு வயதில் திருமணம், பலமுறை பாலியல் வன்கொடுமை, பசிப்பட்டினியால் வாடிய குடும்பம், சிறை வாழ்க்கை, ஒரு கொள்ளைக்கூட்டத்தின் தலைவி, மக்களவை உறுப்பினர், இந்த அத்தனை அடையாளங்களையும் தாண்டி சாதியின் பெயராலும் பாலினத்தின் பெயராலும் ஓட ஓட விரட்டப்பட்ட ஒரு பெண்ணின் வலிகளும் வேதனைகளுமே பூலான் தேவி. வாழ்வின் இரக்கங்கள், வாழ்வுக்கான போராட்டங்கள் அவரை வாழ்வின் விளிம்பு வரை கொண்டு சென்றது. வாழ்வின் பல போராட்டங்களை எதிர்த்து நின்ற ஒற்றை ராணி பூலான் தேவி.